Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி பிருந்தா மாப்பிள்ளை எல்லாம் வராங்க, அவங்களுக்காக கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சிட்ருக்கிறேன். பிருந்தா நாத்தனார் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறா. அவள் இன்றைக்கி வந்து சென்னைக்கு வரா. எக்ஸாம் முடிச்சு இப்போ தான் வராங்க. அவங்கள ரிசீவ் பண்ணுறதுக்காக தான் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. நைட்டு ஃப்ளைட்டு, இன்றைக்கி நைட்டு தான் வந்து இறங்குறாங்க. அதனால் காலையிலே வந்தாச்சு. மதியம் லஞ்சு முடிச்சுட்டு நைட் டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் ரிசீவ் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி நான் செய்ய போகிறது சிக்கன் கொண்டாட்டம். இது பார்த்திங்கன்னா ஸ்பைஸியாக கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இப்போ நம்ம சிக்கன் கொண்டாட்டம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சிக்கன் கொண்டாட்டம் செய்கிறதுக்கு சிக்கன் மேரினேஷன் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு கிலோ சிக்கன் இருக்குது. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு teaspoon Kashmir chilli powder. Kashmir chilli powder இல்லைன்னா இந்த வெறும் மிளகாய்த்தூளே ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன். இது கூடவே ஒரு லெமன் லெமன் பிழிஞ்சு ஊற்றிட்டு மைதா மாவு இல்லைனா கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன் இதையும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டிக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும். இது நல்லா பெரட்டியாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா நமக்கு மசாலா நல்லா சேர்ந்து வரும். இப்போ இது அப்படியே ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். மூடி வச்சுக்கிறேன்.
A few minutes later.
Chicken ஊற வச்சு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ பொரிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் வச்சுட்டு நல்லா சூடாயிடுச்சு, பொரிச்சிக்கலாம். இப்போ இதை போட்டு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பொரிப்போம்ல, அதே மாதிரி தான் பொரித்து எடுத்துக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. சிக்கன் வெந்துருச்சு, எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சிக்கன் ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அதே கடாய் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அஞ்சு மிளகா வத்தல் போட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த வத்தலையும் கருவேப்பிலையும் தனியாக எடுத்துருங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கப் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சு அதை சேர்த்துக்கிறேன். மெலுசாக கட் பண்ண சின்ன வெங்காயம் இதை வதக்கிக்கோங்க. இது கூடவே மெலுசாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க.
இதை நல்லா வதக்கிக்கணும். இதை நம்ம ஏற்கனவே சிக்கன் உப்பு போட்டாச்சு, அதனால் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு. ஹையில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்தளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் மூணு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து வதக்கிட்டு இப்போ இது கூட ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் பிரியட்டும். சிம்லேயே தான் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். இப்போ நம்ம இதில் இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் போட்டு வதக்குறோம்ல, அந்த டைமில் நீங்கள் பச்சை மிளகாய் கூட போட்டு வதக்கிக்கலாம். நான் சேர்க்கலை, நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த சாஸ் வந்து எல்லா சிக்கன்லையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல கருவேப்பிலை, அந்த வத்தல், இதையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. ம் சூப்பராக இருக்குது, அட்டகாசம். இப்போ நமக்கு சிக்கன் கொண்டாட்டம் ரெடி.
ஹாய்.
சிக்கன் கொண்டாட்டம்,
சிக்கன் கொண்டாட்டம். ம் சிக்கன் கொண்டாட்டம் மூணார்ல.
மூணார் சிக்கன் கொண்டாட்டம்.
மூணார்ல சாப்பிட்ட மாதிரி இங்க சாப்பிட்டோம் சிக்கன் கொண்டாட்டம்.
ஆமாம், அங்கே சாப்பிட்ட டேஸ்ட் இருக்கான்னு பார்க்குறியா?
ம்
ஆ, அங்கே தான் சாப்பிட்டீங்க.
ஆமா, சிக்கன் கொண்டாட்டம் அங்கே தான் சாப்பிட்டோம் மூணார்ல.
ஆ, சாப்பிட்டு பார்க்குறியா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு?
ஆமா. ம்
ஒரு தட்டடி கீழேருந்து என்ன பாவாக்கு அப்படியே கொண்டு வச்சு கொடு. இது மதுரை மட்டன் சுக்கா, ஃபிஷி கபாப்.
ம் சூப்பரா, சூப்பர் மாமி.
நல்லா இருக்கா?
ம்
ம் பாவாக்கு வச்சு கொண்டு போய் கொடுக்குறியா?
ம்
வந்திருக்கா?
ம் எப்படி இருக்கு
சிக்கன்
ம் வெந்திருக்கு, நல்லா இருக்கு.
சொல்லு.
ம் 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 ம்
டேஸ்ட் எப்படி இருக்கு?
எந்த பீஸு? வெறும் பீஸ் தான்.
நான் சாப்பிட மாட்டேன், எலும்போட இருக்கு.
அப்புறம் எப்படி வேணும்? இப்போ என்ன எலும்போட காமிக்கிறாங்களா இப்போ? ம்
ஓகே, போதுமா போதுமா, சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கலாம்.
சரி, இந்த அக்கா ஒரு பீஸை கொண்டு கொடுப்பியா?
சூப்பராக இருக்கு.
இங்கே நல்லா இருக்கா? எப்படி இருக்கின்றாய்?
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கேம்மா.
கிளம்பி கிளம்பி இவ்வளோ நேரம் கழிச்சு வராங்க.
கிளம்பி வரணும்லம்மா, பையனை ரெடி பண்ணி நான் ரெடியாகி வரணும்ல.
ஆ ஆ சிக்கன் கொண்டாட்டம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
சரி, இதை கொடுத்துட்டு வா. மட்டன் சுக்கா ட்ரை பண்ண. அதே மாதிரி ஒவ்வொன்றா ட்ரை பண்ணி சொல்லு.
அம்மா.